எப்பொழுதும் டிராமா டிராமா, நாடகம் பண்ணுவது இதுக்கு வேலையாக போச்சு. இதை பார்த்தாலே கடுப்பாக இருக்கு. காயு வா.
சரவணன் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் காயு.
சரவணன், எனக்கு சென்னையில வேலை கிடைச்சிருக்கு, நான் போறேன்.
நல்ல விஷயம் காயு, நீ உன் லைஃப்ல முன்னேறி போய்கிட்டே இருக்கணும்.
உங்களை எங்க அம்மா அப்பாவை எல்லாத்தையும் பிரிஞ்சு போக எனக்கு இஷ்டமே இல்லை. ஆனா அம்மா போயிட்டு வர சொல்றாங்க.
போ காயு, நீ படிச்சிருக்க, நல்ல ஜாபுக்கு போய் உன்னை நீ நல்லா மாத்திக்கோ. கண்டிப்பா சென்னையெல்லாம் போனீங்கன்னா நீ நல்லா மாறிடுவ.
எனக்கு இந்த ஊரை விட்டு போகிறதுக்கு இஷ்டமே இல்லை. உங்ககிட்ட சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன். நாளைக்கு 7 மணிக்கு பஸ்.
காயு போயிட்டு வா. என்ன பண உதவினாலும் என்கிட்ட கேளு. உன் நம்பர் இருக்கு உனக்கு, நான் ஜிபேல நான் காசு அனுப்பி விடுறேன், சரியா?
இல்ல இல்ல இல்ல, பணம்லாம் அப்பா அம்மா கொடுக்காங்க, அதெல்லாம் வேண்டாம்.
இருந்தாலும் ஹாஸ்டல் எதுவும் சேரணும்னா எதுவும் பண உதவி வேணா என்கிட்ட கேளு.
ஆ சரி சரவணன். பானுக்கா, நான் சென்னை போறேன், எப்ப வருவனே தெரியல. ஒளிஞ்சு போ அந்தாக்குல. ஏன் பெருசா உனக்கு காசு தரேங்க? இல்ல நான் வேண்டான்ட்டேன். நான் ஒரு 10,000 ரூபாய் காசு கேட்டதுக்கு முடியே முடியாதுன்ட்டான். இப்ப உனக்கு காசெல்லாம் துட்டு தாரானாமே துட்டு. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இது என்னது? எனக்கு யார் பணமும் வேண்டாம், எதுவும் வேண்டாம், நான் போயிட்டாரே. யோ, நீ எல்லாம் பெருசனா?
நீ முதலில் பொண்டாட்டி போல நடந்து கொள்.
ஆமா, பொண்டாட்டி போல நடக்காம தான் இருக்கானா. நீ மட்டும் 10,000 ரூபாய் கேட்டதுக்கு கொடுத்தியா? என் கிட்டினியெல்லாம் ஒருத்தன் தூக்கிட்டு போக பார்த்தான். உசுரை காப்பாத்திட்டு ஓடி வந்திருக்க. எவ்வளவுக்கோ தானும் அள்ளி கொடுக்கான் தானோ.
என் பணம், என் உரிமை, என் இஷ்டம்.
அப்படியா? சரி, நான் இன்னைக்கே விவாகரத்துக்கு அப்ளை பண்ணுதேன். சொத்துல பெயர் பாதி எனக்கு நீ கொடுத்தே ஆகணும்.
என் தம்பிக்கு கல்யாணம் ஆகி 5 வருஷத்துக்கு முன்னாடி டைவர்ஸ் ஆனால் அவளுக்கு ஒரு பைசா கூட கிடையாதுன்னு உயிரில் இருக்கு.
உயிலு உயிலு உயிலு, என்ன உயிர் எழுதி வச்சாவளோ, கடுப்பா இருக்கு நினைச்சாலே. சி.
பாட பிசாசு.
என்ன சாக்லினக்கா பேரம் பிறந்தாச்சு போல. வாங்க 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 கண்ணா, எல்லா கண்ணாவும் வாங்க.
ஏஞ்சலு நல்லா இருக்கியாமா?
ஆ நல்லா இருக்கேன் பங்கஜ ஆண்டி.
ஏ பிள்ளை அப்படி ஏஞ்சல உரிச்சு வச்சிருக்காளே, அதே மண்டை, அதே மூஞ்சி, வாய் அதே வாய் தான். எக்கோ சாக்லின் அக்கோ, உங்களை மாதிரி உங்க மவளை மாதிரியும் பிறந்திருக்கா.
ஆமா கண்ணா, அப்படியே இங்க மூஞ்சிதான்.
இந்தாங்க பிள்ளைக்கு இதுல சோப்பு சீப்பு எண்ணெய் கிண்ண எல்லாம் இருக்கு, போட்டுக்கிடுங்க.
எதுக்கு கண்ணா இந்த ஃபார்மாலிட்டிலாம்?
பிள்ளைய வெறுங்கையோடையாக்க பக்கம் வருவாங்க. இந்தாங்க பாட்டி, நீங்க வச்சுக்கிடுங்க. என்னம்மா சௌக்கியமா? ஆ சௌக்கியம்தான்.
அன்பு மவளே ஏஞ்சல் எப்படி இருக்கட்டி? நல்லா இருக்கேன் இழிச்சு சித்தி. நீங்க பார்க்க வரவே இல்லல்ல.
இல்லடி தங்கம், கொஞ்சம் அப்படி இப்படியுமே வேலையா இருந்துட்டேன். உன் தங்கச்சிக்காரிக்கு கல்யாணம் இருக்கு பத்தியா, அதுல கொஞ்சம் பிஸி ஆயிட்டேன். அதுக்கப்புறம் இனிமே என்ன, டெய்லியும் பிள்ளைய பார்க்க வந்துருவேன்.
ஏஞ்சலு, உனக்கும் பொம்பளை பிள்ளை எனக்கும் பொம்பளை பிள்ளை பாரு. நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு, நம்ம ரெண்டு பேருக்கும் மொத பிள்ளை பொம்பளை பிள்ளை டீ.
<laughs> ஆமா nettavalli. சாக்லேன் அக்கா, இதில் கருவாடு, லேகியம், அதுக்கப்புறமா ஒரு பொடி இருக்கு பார்த்துக்கிடுங்க. இது எல்லாமே அவளுக்கு பாலில் கலந்து கலந்து கொடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. சரிடா இழிச்ச கண்ணா தா. ஏய் குட்டி பாப்பா, அழகு பிள்ளை, நல்லா வளரட்டும், தூக்கிட்டு தெரிஞ்சிருவேன். <laughs> இப்பவுமே நீங்க தூக்கிட்டு தெரியலாமே, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
எம்மா பிள்ளையெல்லாம் எங்கேயும் தூக்கிட்டு போயிடாதீங்கம்மா. 6 மாசம் பிள்ளைய பொத்தி பொத்தி வளர்க்கணும்.
பாட்டி சும்மா சொன்னேன், அப்படியெல்லாம் தூக்கிட்டு போக மாட்டேன்.
ஜாக்லின் அக்கா, நான், கீதா அக்கா, சுந்தரி மூணு பேரும் சேர்ந்து பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுத்திருக்கோன்னே. ஆளாளுக்கு மூணு மூணு செட்டு. தினமும் பிள்ளை இந்த ட்ரெஸ்ஸை தான் போடணும்.
சரிடா கண்ணா. எந்தாங்கள் எல்லா கண்ணாவும் ஒன்றுனா வாங்கிட்டு வந்திருக்கீங்க என்ன? ஆமா, குட்டி குழந்தைய பார்க்க வரும்போது வாங்கிட்டு வர வேண்டாமா?
ஏக்க நவளுங்க, நான் பாப்பாவை பார்க்கணும். ஜிங்கி பொங்கி மங்கி மிங்கி டிங்கி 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 டிங்கி. சீக்கிரம் வளருன எங்கள் பாப்பாவும் நீயும் ஒன்றா விளாடணும். சூப்பராக விளாடுவியோ.
மம்மி, டெலிவரி ஆகணும் டெலிவரி ஆகணும்னு இவ்வளோ நாள் பிடிச்சி வச்சுட்டீங்க. இப்போ குழந்தை பிறந்துட்டு நான் இனி இவங்க கூட ஓடிடுவேன். சரி கண்ணா, நீயும் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்க வேண்டாமா? அழகா போய்க்கோ.
இது என்ன தாயி, குழந்தை பெத்த உடனே பிள்ளைய போட்டு ஓடணுமா? பிள்ளைக்கு பால் கொடுக்கணும், பார்க்க வேண்டாமா? எம்மோய்.
சம்மந்தி கண்ணா, உடனே பதறாதீங்க. அப்பப்போ பார்த்துட்டு பார்த்துட்டு வருவா ஃப்ரெண்ட்ஸையும். அவ இவ்வளோ நாளும் அசையாம கொள்ளாம தானே இருந்திருக்கா.
சரி, பிள்ளைய பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எப்போ டிஸ்சார்ஜ்?
நாளைக்கு கண்ணா.
ஆ சரி சரி சரி, பார்த்து பிறகு கூட்டு போங்க. வீட்டுக்கு போனது நாங்க வாரோன்னே, இனிமேதான் தினமும் வருவோமே.
சரி கண்ணா, இருங்க, சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரேன். மாப்பிள்ளை கண்ணா ஏதாவது வாங்கிட்டு வாங்க.
எக்கோ எல்லாரும் இருங்க, ஜூஸ் வாங்கிட்டு வரேன்.
சார் அதெல்லாம் வேண்டாம். ஆஸ்பத்திரிக்கு வந்தவங்களுக்கு உட்காந்துக்கிட்டு சூஸ் வாங்கி கவனிப்பியெல்லாம். நீங்க பிள்ளைய பாருங்க, நம்ம தான் அங்க போய் வீட்டுல வச்சு பாத்துக்கிடலாமே. ஆ டிஸ்சார்ஜ் ஆகி வாங்க, அங்க பாத்துக்கிடுவோம். நாங்க இப்ப கிளம்புதோம்க்கா.
சரி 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 கண்ணா, ஆட்டோ கூப்பிடவா? ஆட்டோ எதுக்கு? இந்த இங்கேருந்து நடந்தா கரெக்டாக 15 நிமிஷம். நாங்கள் அப்படியே பேசிட்டே போயிடுவோம். சரி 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 கண்ணா.
சரிக்கா, நாங்க வாரோம்.
கண்ணம்மா, எப்பவும் ஜோடி கூடயே நிற்கிற மாதிரி இருக்கு.
<laughs> போங்க அத்தை, இழுச்ச அத்தை.
ஆ, நீயும் முறை வச்சு கூப்பிட ஆரம்பிச்சிட்டியா? சரிதான் சரிதான். நம்ம ஊருக்குள்ளேயே லவ்வுக்கு பிரச்சனை வராத ஒரே ஜோடி இவங்க ஜோடி தான். ஒரு பிரச்சனையும் வரலையே.
நீ வாய் வச்சுட்டுலாம் இனிமே வந்துரும் டி.
ஆமாம், எல்லா ஜோடியும் இழுபறியாக நிற்கும், கடைசியில் சேரும். இவங்க ஜோடி நல்ல ஸ்மூத்தாக போதேக்கா.
அதான் நானும் சொன்னேன்.
எல்லாத்துலயும் இவளுக்கு போய் உதவி செய்யணும்னு நினைப்பாளுவோம்.
கரெக்ட், நீ கரெக்டாக கண்டுபிடிச்சிட்ட. காதலுக்கு உதவி செய்பவள் சார்ஜகான் தங்கச்சி சார்ஜகானி.
வா மாற கட்ட வாட்டி.
பாசமானவங்க எல்லாருமே நல்ல ஃப்ரெண்ட்ஸை சம்பாதிச்சிருக்கேன். ஆமா மம்மி.
அத்தம்மா தம்பி முழிச்சிட்டான், நீங்க குளிக்க வச்சிருந்தீங்களா? அம்மா வெண்ணி வச்சுட்டாவோ.
ஆ சரி சரி. இங்கே பேரு நான் குளிக்க வைப்பேன், நீ அதை பார்த்துட்டே இருக்கணும். அப்புறம் நீயும் அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக குளிக்க வைக்க முயற்சி பண்ணணும், சரியா? நீயும் கற்றுக்கணும். திடீர்னு அத்தம்மா எங்கேயாவது ஊருக்கு கீருக்கு போவேன், உடம்பு கிடம்பு சரியில்லாமல் போவோம். அப்போ நீயும் குளிப்பாட்டி பழகிக்கிடணும்ல.
ஆ சரி அத்தம்மா. எடுத்தோடனே குளிப்பாட்ட பயமா இருக்கு, ஆனா நான் அப்படி கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், கற்றுக்கணும், சரியா?
ஆ சரி.
அவர் எங்க?
எவருமா?
உங்க அப்பா எங்கிட்டி?
ஏம்மா அதிசயமா இருக்கு, அவருங்க எப்ப கேட்டாலும் அது எங்க, அந்த ஆள் எங்க அப்படின்னு கேப்ப, இப்ப அவருங்க அப்பாங்க, ஆச்சரியமா இருக்கம்மா.
ஏடி சும்மா இரு, எங்க அவரு? வெளியே தோட்டத்துக்கிட்ட உட்கார்ந்துருந்தாவோம்மா. ஆ சரி. இம்ம துணி துவைக்கணும், சரியா? துவைச்சாச்சு துவைச்சாச்சு, காலையில துவைச்சாச்சு. வேற என்ன வேலை கொடுக்க அந்த பொம்பளைக்கு? ஒழுங்கா எல்லா வேலையும் முடிச்சிருது போலயே. இம்மா இந்த வெளியே கொஞ்சம் மண்ணு மண்ணா இருக்கு, கொஞ்சம் தொடச்சி விடுங்க, பிள்ளைக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிரும். பிள்ளை வெளியேவா படுக்க போகுது? பிள்ளை பெட்ரூம்ல தானே கிடக்கு. இல்லைம்மா, எல்லாரும் அதை வெளியே தானே மிதிச்சுட்டு மிதிச்சு வருவாங்க. கொஞ்சம் ஏதாவது டெட்டாலு கிட்டாலு போட்டு தொடச்சின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. ஆ சரி. என்ன சேரின்ட்டு போகுது, ஏதாச்சும் பேசுமே.
என்ன அத்தம்மா வீடே தலைகீழான மாதிரி இருக்கு.
அதான்ட்டு எனக்கு ஒன்றும் புரியலை. உங்கள் அம்மா உங்கள் மாமா வீட்டுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து இப்படி தான் இருக்காவோ? உங்கள் மாமா நல்லா ஏதோ பெரிய ட்ரீட்மெண்ட்டாக கொடுத்துருக்காரு, எனக்கு தெரியாமல் போச்சே. முதல்ல தெரிஞ்சிருந்தா முதல்ல உங்கள் மாமா வீட்டுக்கு அனுப்பியிருக்கலாமே.
<laughs> ஆமா அத்தம்மா.
வா குளிக்க வைக்க போவோம். காதல் வெண்ணிலா கையில் சேருமா, சொல்லு பூங்காற்றே, நீ சொல்லு பூங்காற்றே.
கணக்கு எழுதி எழுதியே என் கண்ணெல்லாம் அவிஞ்சிரும் போல தெரியுது. ஏம்மா ஒரு கணக்கு படித்து எழுதுறதுக்கு ஒரு ஆளை வைக்கணும். ஆமாம், அந்த ஆளுக்கு சம்பளம் வேற கொடுக்கணுமே. ஆரஞ்சு மண்டையனுக்கு பிள்ளை பிறந்திருக்கான், போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரணும். நம்மக்கிட்ட எத்தனை வருஷம் வேலை செஞ்சான் அந்த பையன். பிள்ளைய பார்க்க போலேன்னா வருத்தப்படுவான். ஏதாட்டு பிள்ளைக்கு வாங்கிட்டு போகணும். ஆமாம், கணக்கு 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 படிக்கிறதுக்கு சரியானபடி புரிய மாட்டேக்கி. ஒரு ஆளை நம்ம போட்டுற வேண்டிதான். அஜிச்சு ரெண்டா.
இங்கேயே உட்காந்துருக்காரு. ஏங்க ஏங்க இருந்தாங்க?
ஏங்களா இங்க நான் தானே இருக்கேன், வேற யாரு இருக்காவோ? பியாகி வந்துட்டாட்டி.
உங்களை தான் ஏங்கன்னு கூப்பிட்டேன்.
எம்மா என்னைய ஏங்கன்னு கூப்பிட்டியா? என்னைய ஏன் இந்தா ஏன் இங்க பாருங்க, ஏய் இப்படிதானட்டி கூப்பிடுவ?
ரசகுல்லா செஞ்சேன், நீங்க சாப்பிடுங்க. அப்புறமா சிவாக்கு மிச்சம் இருந்தா கொடுப்போம்.
ரசகுல்லாவா? இந்த குல்லாவை நான் என் வாழ்க்கையில இன்னைக்கு தானே பார்க்கேன்.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கண்ணா எப்படி இருக்குன்னு.
காமாட்சி, கண்ணு எதுவும் செக் பண்ணணுமாட்டி? வேற யாருக்கும் கொடுக்க பதிலாக எனக்கு வந்து குடுக்கியா?
<laughs> உங்களுக்கு தான் கொடுக்கறேன்.
எம்மா, இவ சிரிக்கலாம் செய்வாளா? என்ன கதைன்னு புரியலையே. எதுவும் ரசகுல்லா குல்லாங்கா குள்ளால எதுவும் விஷத்தை கிசத்தை போட்டாளா என்னன்னே விளங்க மாட்டுக்க.
சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
ஆ, சாப்பிடுதேம்மா. காமாட்சி தம்பி அப்படி என்னதான் பண்ணான்னு தெரில. முதலே கொண்டு அவன்கிட்ட விட்டுருக்கணும். அவனுக்கு ஒரு பவுண்டில் மோதிரம் வாங்கி போட்டுறணும். நல்லா மாற்றி இருக்கானே இவளை. ஏதோ குள்ளானால குள்ளாவை எடுத்து தும்போம்.